வணக்கம். இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் ஸ்ரீ ஹர்ஷா கார்ஸ் பிரான்ச் டூவில் தாங்க இருக்கோம். இன்றைக்கி நம்ம இந்த பிரான்ச் டூவில் இருக்க எல்லா வண்டியுமே ஓவரால் டீட்டெயில் எல்லாமே நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் லைக் பண்ணிக்கங்க, ஷேர் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. வாங்க இன்றைக்கி எல்லா வண்டி ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எதிர்பார்த்துருந்த மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி எட்டு மாடல், இருபத்தெட்டு வரைக்கும் பேப்பர் கரண்ட்டு, டீசல் வண்டி. இந்த வண்டி ஆல் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணி தருவாங்க. அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா பிளாக் கலரில் ஒரு முரட்டுத்தனமான வெஹிக்கிள். அந்த வெஹிக்கிள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மகேந்திரா ஸ்கார்பியோ ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், ஒரே ஓனர், டீசல் வெஹிக்கிளுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ரேட்டில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணுவாங்க. அடுத்து ஹர்ஷா கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல் டொயோட்டா இனோவா we வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டு ஓனர், டீசல், எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அசோக் லைலாண்ட் ஸ்டைலுங்க. இது முந்தைய காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வச்சிருந்த ஓட்டிகிட்டு இருந்த வண்டி தான். எல்லாமே யூஸ் பண்ணியிருக்கோம் வெஹிக்கிள். வண்டி சூப்பராக இருக்கும், நானே ஓட்டியிருக்கேன். இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டு ஓனர், டீசல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஈகோங்க. இந்த வண்டியோட ஓவரால் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டு ஓனருங்க, பெட்ரோல் வேரியன்ட்டு. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. அது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, ரெடி கேஷோட வாங்க, நெகசிபிள் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுகி ஆம்னிங்க. ஆம்னிலே பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட மூணு வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு ஒன்று, ரெண்டாயிரத்தி பத்து ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒன்று. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு, மூணு ஓனருங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், ரெண்டு ஓனருங்க, பெட்ரோல் வண்டி. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரம் ரூபா கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரே ஓனருங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஒரு owner, M P F I engine, petrol variant. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு ரெண்டு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குங்க. நம்ம கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா என்ஜாய் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. என்ஜாய் வந்திருக்குங்க. பெட்ரோல் வேரியண்ட்டில் வந்திருக்கு. அதுவும் ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், மூணு ஓனருங்க, பெட்ரோல் வேரியன்ட்டு. இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரி ரெடி கேஷோட வாங்க, ஃபிக்ஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஷவர்லெட் என்ஜாயிலே டீசல் வேரியண்ட்டுங்க. ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல், ஒரே ஓனர். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, ஒரு பெஸ்ட் ரேட் பண்ணலாம். அடுத்து நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா மாருதியில் வேகனார். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, வேகனார் வந்திருக்குங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், ஒரே ஓனர், வித் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்து ஹர்ஷா கார்ஸில் பார்க்குற வண்டி மாருதி Suzuki eight hundred, Alto eight ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர், ரெண்டு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து நம்ம ஹர்ஷா கார்ஸில் பார்க்குற வண்டி மாருதி சுசுகி ஆல்டோலேயே கேட்டன் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டுங்க. இந்த வண்டியோட ஓவரால் டீல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடல், மூணு ஓனர், பெட்ரோல் வேரியன்ட். எஃப்சி பார்த்தீங்கன்னா பத்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கரண்ட்ல இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் லட்சத்தி எண்பத்தொம்போதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். வாங்க பேசிக்கலாம். நம்ம ஹர்ஷா கார்ஸில் அடுத்து பார்க்கணும் ஆல்டோ கேட்டன் தான். ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், மூணு ஓனர், ஆல்டோ, மாருதியில் ஆல்டோங்க, பெட்ரோல் வேரியன்ட். எஃப்சி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் பேப்பர் கரண்டில் இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பத்தொம்பதாயிரம் கேட்குறாங்க. நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்து மாருதியிலே ஆல்டோ எல்எக்ஸுங்க. இது எல்எக்ஸ் வேரியன்ட்டு, ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வேரியன்ட்டு. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அடுத்து மாருதி தான். நம்மள்ட்ட மாருதியிலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாருதியிலே நிறையா வண்டி நம்மள்ட்ட கலெக்ஷன் இருக்குது. அடுத்து பார்க்குற வண்டி மாருதி ஆல்டோ எல்எக்ஸ்ஐ, ரெண்டாயிரத்தி ஒன்பது, ரெண்டு ஓனர், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் ஒரு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாருதி ஆல்டோ எயிட் ஹண்ட்ரடுங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு, ஒரு ஓனர், பெட்ரோல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நம்மள்ட்ட எல்லா வண்டியுமே நெகசிபிள் ப்ரைஸ் தான். எந்த வண்டியும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் இல்லைங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஒரு ஓனர் ஆல்டோ கேட்டன் விஎக்ஸ்ஐ வேரியன்ட். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு மூணு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து ஹுண்டாயில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், நாலு ஓனர். இந்த வண்டி ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். அடுத்து ஹர்ஷா கார்ஸில் பார்க்குற வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல், ரெண்டு ஓனர், ஹுண்டாய் அசண்டுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் ஒரு லட்சத்தி இருபத்தாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணலாம். அடுத்து மாருதியிலேயே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்விஃப்ட் டிசைர். ஸ்விஃப்ட் டிசைர் வந்திருக்குங்க. பெட்ரோல் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல், ரெண்டு ஓனருங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் மூணு லட்சத்தி நாற்பத்தொம்போதாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணலாம். அடுத்து நிசான் சன்னி, ரெண்டாயிரத்தி பதினொன்று, மூணு ஓனர். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட்டு ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தாயிரம் ரூபா. இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. டீசலில் பெட்ரோல் வேரியன்ட்டு, ஃபுல் ஆப்ஷனோட வந்துடும், ஃபுல் ஸ்டார்ட்டோட வந்துடும். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ராபிட் எலிகன்ஸ் வேரியன்ட், ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ஒரு ஓனர், பெட்ரோல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து ஹோண்டா சிட்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஆட்டோமேட்டிக் ஆட்டோமேட்டிக்கில் ஹோண்டா சிட்டி வந்திருக்கு. ரெண்டாயிரத்தி நாலு மாடல், ரெண்டு ஓனர், பெட்ரோல் வேரியன்ட். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் ஒரு லட்சத்தி அறுபத்தாயிரம் ரூபா. அடுத்து ஹோண்டா சிட்டிலே ரெண்டாயிரத்தி மூணு மாடல், மேனுவல் கியர், பெட்ரோல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் ஒரு லட்சத்தி முப்பத்தாயிரம் ரூபா. அடுத்து ஸ்கோடா ராபிட் ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரெஜிஸ்ட்ரேஷன், இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் அஞ்சு லட்சத்தி தொண்ணூத்தொம்பதாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணிக்கலாம். அடுத்து பார்க்கறது பார்த்தீங்கன்னா ஸ்கோடா ரேபிட் ரெண்டாயிரத்தி பதிமூணு மூணு ஓனர் பெட்ரோல் வேரியண்ட்டுங்க, டீசல் வேரியண்ட்டுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து ஆல் நியூ ஃபியஸ்டா, ஃபோர்ட்லேயே ஆல் நியூ ஃபியஸ்டாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று மூணு ஓனர் டீசலுங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் ரெண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஏழாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். நேரில் வாங்க, பெஸ்ட் ரேட் பண்ணலாம். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோண்டா சிட்டிலே ஐடி டெக்குங்க. டீசல் வண்டி ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ரெண்டு ஓனர் டீசல். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லை, நெகசிபிள் தான். ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பயர், ஃபோர்டு ஃபிகோ ஆஸ்பயரில் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு ஒரு ஓனர் டீசல் வண்டிங்க. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஹோல்சோவன் ஆமியோ ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு பதினேழு ரிஜிஸ்ட்ரேஷன் டீசல் வேரியண்ட்டுங்க, ஒரே ஓனர். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எழுபத்தாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் குண்டாய் வெர்னா, நாலு ஓனர் வெஹிக்கிள், நாலு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு, எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே லைவ்ல இருக்குது. இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் வெறும் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து நிறைய பேர் கேட்டிருந்தீங்க டொயோட்டோ எட்டியோஸ். அதில் பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று ரெண்டு ஓனர். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா வெறும் மூணு லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான். அடுத்து பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா ஜஸ்ட்டு ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டு ஓனர் பெட்ரோல் வேரியண்ட் சேம். இந்த வண்டிக்கு ஹர்ஷா கார்ஸில் கோட் பண்ணுற ரேட் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் நெகசிபிள் தான்.